ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? நம்ம vanagaram மீன் மார்க்கெட்டில் இது மீன் மால், அங்கே தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம என்னென்ன மீன் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். விலை நிலவரங்கள், மீனோட வகைகள் எப்படின்னு பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள் மீன் மார்க்கெட்டு, சும்மா மால் மாதிரி இருக்கா? நிறைய வீடியோ யூடியூப் சேனல் போட்டிருப்பாங்க. நம்மளோட வீடியோ போகிறது வரும், பாருங்கள், நல்லாயிருக்கும். இது @bfc360. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி பாருங்க, ஃபுல்லாக எவ்வளோ பெரிய மார்க்கெட்டிங், இது வெட்டுற இடம், மீன் வெட்டுற இடம். அண்ட் பார்க்கிங்கும் இருக்குது. செம்ம பார்க்கிங், பெரிய பார்க்கிங். இது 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 மட்டும் இல்லை, அந்த பில்டிங் கீழேயே இருக்குது. நல்லா ஸ்டெப்ஸ் மால் மாதிரி, மாயாஜால் மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க மேலே அழகாக, இந்த சென்னை ஃபிஷ் மால் அப்படின்னு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா செம கூட்டம், சூப்பராக இருந்துச்சு. நமக்கு என்ன லெவலில் வேணுமோ அந்த மாதிரி மீன் வாங்கிக்கலாம். இது வந்து அந்த கீழே ஒரு பார்ட்டு மீன் வெட்டுற இடம். அந்த ரோட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மீன் வெட்டுற இடம், சைடில் ஒரு மீன் வெட்டுற இடம். சரியான பெரிய மீன் மார்க்கெட் இது, vanagaram மீன் மார்க்கெட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் மீன் வெட்டுறவங்க எல்லாம் டக்கு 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 டக்குன்னு வெட்டுறாங்க. அவங்க பிஸ்னஸ் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. பேசாம நம்மளும் ஒரு கத்தியை வாங்கிட்டு போயிட்டு உட்காந்துலாமான்ட்டு கூட தோணுச்சு. ஆனால் அவங்களுக்கு உண்டான தொழிலை நம்ம கெடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால நம்ம அங்கே போகல. அப்படியே பார்த்துட்டு வேறு இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. இது மட்டும் இல்லை, அந்த பில்டிங் கீழேயே நிறைய வண்டிங்க இருக்குது. 5 ரூபா பார்க்கிங்க்கு, 5 ரூபா தான் பார்க்கிங்க்கு வாங்குறாங்க. எவ்வளோ நேரம் நின்றுக்கலாம். பாருங்கள், நம்ம உள்ளே போயிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். மாலில் கூட இவ்வளோ கூட்டம் இருக்காது. அதனால தான் சொன்னேன் இது ஃபிஷ் மால் அப்படின்னு. நம்மளுக்கு என்ன வகையான மீன் வேணுமோ அந்த மீன் இங்கே கிடைக்கும். சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும், 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும், 10,000 வரைக்கும் கூட இருக்குது மீன். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். தலையை பாருங்கள், எல்லாம் மக்களோட தலை தான். அவர் பாருங்க, பாரு எவ்வளோ சேல்ஸ் ஆகுது. ஆனால் வந்துக்கிட்டே இருக்குது கூட்டம். காலையில் 4 மணிக்கு ஆரம்பித்து 12, 1 மணி, 2 மணி, எவ்வளோ மீன், எவ்வளோ கூட்டம், நிறைய கூட்டம் இருக்குது. இவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து அப்படியே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறமா பேசிகிட்டு இருந்தாங்க என்ன மீன். இவங்க வந்து கட்லா மீன். ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு இது இருக்குது. ஒருத்தர்கிட்டையும் கட்லா மீன், கெண்டை, அப்புறம் பாறை, இந்த ஏரி வவ்வால் எல்லாமே இருக்குது. என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வாங்கிக்கலாம்.
பக்கத்துலேயே வந்து கடல் மீன். இந்த ஏரி மீன் மார்க்கெட்டும் இருக்குது, கடல் மீன் மார்க்கெட்டும் இருக்குது. பாருங்கள், இது பாஷா மீன் சொல்லுவோம். இந்த மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நான் சாப்பிட்டதில்ல. இந்த மீன் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் வெட்டினீங்கன்னா அதோட ஃப்ரெஷ் வந்து எல்லோ கலரில் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மீன் மார்க்கெட்டு. மீன் மார்க்கெட்டு அழகாக இருக்குன்றது வந்து அந்தந்த அவங்கவுங்கள பொறுத்து தான். இப்போ நீங்கள் போனீங்கன்னா நாற்று அடிக்கும், கிட்ட போக மாட்டீங்க. எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். செம பிஸ்னஸ் சேல் ஆகுது. பிஸ்னஸ் வேறு லெவலில் ஆகுது. எப்படியும் ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் செலவு, 10 கோடி ரூபா டர்ன் ஓவர் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த மீன் மார்க்கெட்டில் மட்டும் இருக்கலாம். இது மஞ்சப்பாறை எப்படி இருக்குது பாருங்கள். மஞ்சப்பாறை சும்மா பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். மேலே இருக்குது வந்து ஷீலா. அது ஷீலாவா சீலாவா தெரியல. ஆமாம், சீலா வந்து இது 200 ரூபான்னு சொன்னாங்க. இது டியூனா. டியூனா வந்து 200 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா. உங்களுக்கு என்ன லெவலில் வேணுமோ அந்த லெவலுக்கு மீன் இருக்குது. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மீனுங்களே. இது வந்து நம்ம கவலை மீன். கவலையும் சொல்லலாம். மத்தின்றது வந்து தட்டியாக இருக்கும். இது கவலை, சாலைன்னு சொல்லுவாங்க. எறா பாருங்க எவ்வளோ. இது சின்ன எறா வந்து நம்ம 250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா இந்த லெவலில் வச்சுருக்காங்க. சின்னதாக இருந்தால் 250 ரூபா, சின்னதாக இருந்தால் 100 ரூபா, 250 ரூபா அதுக்கு லெவல் மேலே. அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய லெவல்லே உங்களுக்கு இருக்குது. கடல் ஏறானா கடல், இது ஏரி ஏறான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இது ஏரி ஏறான்னு நினைக்கிறேன். அப்படியே அல்ட்ரா இருக்கு பாருங்க, 2 கிலோ வாங்குறாங்க. 200 ரூபா 2 கிலோ, 100 ரூபா 1 கிலோ. நம்ம சைஸ் ஏறாவோட சைஸை பொறுத்து. இது கடல் ஏறா. இது செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆக்சுவலாக லைவ் ஏறா, லைவ் ஏறான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக லைவ்லாம் இல்லை. அது பிடிச்சி எப்படியும் ஒரு 3 நாள் ஆகிருக்கும், 3-4 நாள் ஆகிருக்கும். ஐஸில் வச்சு ஐஸ் கட்டி மேலே இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அந்த எறா வந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்கு பாருங்க. நபரை பாருங்க, செம சைஸ் நவரை. நவரை நான் இந்த சைஸில் இங்கே தான் பார்க்குறேன். இவ்வளோ பெரிய சைஸ், சரியான சைஸு. 400 ரூவான்னு சொன்னார் கிலோ. ஆக்சுவலாக 400 ரூவானா ஒரு 5 மீன் நிற்கும். இது ரெண்டு ரெண்டு துண்டாக போடலாம். ஒரே மீன் சங்கரா. நான் இது 400 ரூவா சங்கரா வந்து. ஏன் இந்த ரேட் அப்படின்னா, செவில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க. ரெட் என்ன இந்த மாதிரி இருக்கணும். ஃபிஷ்னா இவ்வளோ ஃப்ரெஷ், இவ்வளோ ரெட்டாக இருக்கணும். இது ஆக்சுவலாக இது தூண்டில பிடிக்கிற மீனா, அதனால தான் 400 ரூவான்னு சொல்லிட்டாங்க. வலையில் போட்டுனா உங்களுக்கு வந்து சேவல்லாம் முழுசாக வராது, மீன் பிஞ்சு பிஞ்சு வந்துருக்கும். சுறா இங்கே மஞ்சப்பாறை சேல் ஆகுது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க மஞ்சப்பாறை. அழகாக எடுக்கிறாரு பாருங்க, அடியிலேருந்து எடுக்கிறாரு. இந்த மீன் தான் மீனுன்னு சொன்னால் இந்த மீன் இது சுறா கோயிலாக கூடிய சுறா கோயில். இதுதான் சுறா கோயில். சுறா புட்டு கோயில் பார்த்துருப்பீங்க. சுறா கோயில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம என்ன சைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். சுறா 150 ரூபாயோ 200 ரூபாய் சொன்னார் கிலோ.
எப்படி இருக்கு பாருங்க மீன். அப்படியே நம்ம தம்பி சுறா கண்ணுக்குள்ளே விட்டு வீடியோ எடுத்தான். அப்படி காமிக்கிற பாருங்க மஞ்சப்பாறை. மஞ்சப்பாறை வந்து 300 ரூவா சொன்னார்னு நினைக்கிறேன். 300 ரூவாயோ 250 ரூபா சொன்னார். நம்ம தாராளமாக வாங்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வேறு என்ன போனால் ரேட் அதிகம். காஷ்மீரில் ஆக்சுவலாக ரேட் அதிகம், இங்கே ரேட்டு கம்மி. காஷ்மீரில் ரொம்ப ரேட் அதிகம், நம்ம போய் வாங்கவே முடியாது. இங்கெல்லாம் நிஜமாக இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. நண்டு 400 ரூவா சொன்னார். இந்த நண்டு நல்லா இருந்துச்சு. அதாவது பொருள் நல்லா இருந்தால் அதுக்காத ரேட்டு தானே நமக்கு. எப்படி இருக்கு பாருங்கள். இடையில இடையில தட்டி தட்டி விட்டுறாங்க. அவ்வளோ கூட்டம். வீடியோ எடுக்கும்போது சைடில் டக்குன்னு ஒரு தட்டு. இது தேலி. நம்ம தான் சொல்லுவோம் இல்லையா, மீன் இந்த தடை பண்ண மீன் அப்படின்னு. இந்த மீன் வந்து தடை பண்ணாலும் விற்கிறாங்க அப்படின்னா இது வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, அதனால விற்கிறாங்க. 100 ரூவா கிலோ. இது உயிரோடு தான் இருக்குது, சாகலை. எப்போ சாகும்னு தெரியாது. எப்படி 2 நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மீன்.
சாகவே சாகாதா இது?
ஆக்சுவலாக இது விலங்குன்னு நினைக்கிறேன். அனிமல், இது ஒரு அனிமல், இது மீன் கிடையாது. பேய் மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அது செவலை விற்கணும் தூக்கலான்னு பாரு, திரும்பி திரும்பி ஓடுது. ஆனால் இது நான் சாப்பிட்ருக்கேன், நான் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எப்போனா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம், நல்லா இருக்கும். விரால் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. விரால் செம்மையாக இருக்குது. தரம்பு, அதாவது அந்த பெரிய மீன்னா பெரிய சைஸு, சின்ன மீன் சின்ன சைஸு. விரால் வந்து 400 ரூவா சொன்னார் கிலோ. 400 ரூவா, 500 ரூவா, 500 ரூவா, 500 ரூவா, 500 ரூவா சொன்னார் கிலோ விரால். அங்கே குட்டிலாம் தனியாக பிரித்து போகிறாங்க. அதில் போய் பாருங்க, ஒரு மீன் டக்குன்னு நிற்கிற பாருங்களேன், நல்லாயிருக்கும் பாருங்க. எனக்கு அது சரியான கிளிப்பு நல்லா கிடச்சிது. பார்த்துக்கிட்டே இருங்க எப்படி எகிரி பார்த்தீங்களா, அழகாக டைன்னு எகிரிச்சு. இதே மாதிரி தான் ஏரியில் நாங்கள் பிடிக்கும்போது அப்படியே டக்குன்னு எகிறோம், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, ஏரி வவால் பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. ஒரு கால் கிட்ட இந்த சின்ன வவால் தான் நான் வாங்கினேன். அந்த 5 கிலோ நின்றுச்சு. இது 8 கிலோ இருக்கும். 1 கிலோ 150 ரூபான்னு சொன்னார். 1 கிலோ 150 ரூபான்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இது வந்து நம்ம ஏரி காவாங்கரை மீன் மார்க்கெட்டில் 120 ரூபா. அடே இப்போ பாருங்கள் எவ்வளோ வெயிட் பாருங்க. எப்படியும் 10 கிலோ இருக்கும். அவரால் தூக்க முடியல, தூக்கி நிற்க முடியல.
இந்த சைஸ் ஏரி வவால பார்த்துருக்கீங்களா?
பாறை பாருங்கள், பாறை துண்டு போட்டு வச்சுருந்தோம். நம்ம கட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். பாறை வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. மஞ்சள் பாறை இது பெரிய சைஸ்னால் அது தரம் பிரித்து வச்சுருந்தாங்க. அது மீன் மிதிக்கிறாங்களா அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இது வந்து நெத்திலின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது நெத்திலியா இல்லை கலாத்தியான்னு தெரியல. நெத்திலி மாதிரி தான் இருக்குது. வெள்ளை நெத்திலின்னு சொன்னார். நெத்திலினா கொஞ்சம் உருட்டியாக நீட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்குது. இங்கே பாருங்கள் திருக்க. ஆக்சுவலாக இது நாங்கள் செம்படக்கான்னு சொல்லுவோம்.
நீங்களே சொல்லுங்க.
செம்படக்காய் வந்து திருக்க வந்து பிளாக் கலரில் கொஞ்சம் நீட்டாக இது பெருசாக இருக்கும். இது செம்படக்காய். ஆனால் எல்லாரும் திருக்கு எல்லாருக்கும் தெரியாது அது செம்படக்காயா திருக்கையான்னு. இது செம்படக்காய், திருக்கா வந்து வேறு மாதிரி இருக்கும்.
செம்மையா இருக்கும். வந்து அப்படியே சாஃப்டா இருக்கும்.
திருக்கைக்கு தான் வாலில் முள் இருக்கும். இதையும் வாலில் வெட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இதில் வெயிட்டு வாலோட சேர்த்து வெயிட் வரும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இந்த மீன் வந்து செம்மையாக இருக்கும். மிளகு சீரகம் போட்டு வச்சு பூண்டு மிளகு வச்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த வாயை இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் பட்ட கஷ்டம் இருக்குது. எப்பா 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 அந்த பல்லு பார்க்கணும். அந்த தம்பி வந்து பல்லு பார்க்கணும். நான் வெஜ்ஜு ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பனே ஆக முடியல.
திறக்க மாட்டேங்குதா வாய?
ஆக்சுவலாக இது வந்து அரை கிலோ மீன் தான். நாங்கள் 5 கிலோ மீன் வாங்கினோம். அதோட வாயை ஓப்பன் பண்ணோன்னா அது மறந்துட்டான். இது பாருங்கள் எவ்வளோ பெரிய பல்லு பாருங்கள், எவ்வளோ பெரிய பல்லு இருக்குது. இதுக்கே இவ்வளோ பெரிய பல்லுன்னா அந்த மீனுக்கு எவ்வளோ பெரிய பல்லு இருக்கும். சரியான பல்லுங்க. பாருங்கள் எப்படி இருக்கும், மனுஷ பல்லு மாதிரி இருக்கு பாருங்க. எப்பா கடிச்சா என்ன ஆகுறது? ஏரி வால் இப்போ பல்லு பாருங்க. ஆக்சுவலாக இது பிரானாவோட இனம்னு நினைக்கிறேன். பிரானாவோட இனம் தான். ஆனால் இது மனுஷங்களை வந்து கடிக்குமான்னு தெரியல. இறந்த மனுஷங்களை கடிக்கும் பாருங்க, எப்படி கஷ்டப்படுற பாருங்க. ஆனால் அந்த வாயை ஓப்பன் பண்ணலான்னு பாரு, ஓப்பன் பண்ண முடியல.
சைடில் சைடு.
செவில் பாருங்க எப்படி ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு மீன்.
ஃப்ரண்ட்டு
இதில் நைட்டு பிடிக்கிற மீனாக இருக்கும். இதில் வந்து ஐஸை வச்சு கொண்டு வந்து விற்றாங்கன்னா இது சேல் ஆகாது, நல்லா இருக்காது மீன், ஏரி மீனெல்லாம்.
வாய பிள்ளைங்க பொழந்துருங்க. அதுக்கு பல்ல என்ன?
அதை பல்ல ஓப்பன் பண்ணுறாங்க, ஓப்பனே ஆகலை. அவ்வளோ டைட்டு மீன், செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
உலக முடியல வாய.
சரி சரி, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு போனோம். இங்கே பாருங்கள், இது வந்து கடுமா ஸ்குவிட்டு அழகாக இருக்கா, எப்படி இருக்கு பாருங்க, தரமாக இருக்கு பாருங்க, நல்லா தான் இருந்துச்சு. எப்படியும் இது வந்து கிலோ வந்து இது எவ்வளோ சொன்னார்னா 250 ரூபான்னாரு. இந்த கெண்டை வந்து இது கருப்பாக இருக்கு பார்த்தீங்களா, அது வால் வந்து கொடுவாவோட வால் மாதிரி இருக்குது. இந்த ரோகோட வால் பாருங்க, ரோகோட புல்கண்டி அதோட வால் எப்படி இருக்குது, ரெண்டு டபுளாக இருக்கும். இது சிங்கிளோட சிங்கிள் வாலாக இருக்குது. இந்த பிளாக் கலர் இருக்குது. ஜிலேபி பாருங்க, உயிரோட இருந்துச்சு. ஆக்சுவலாக உயிரோட
உயிரோட இருக்கு.
உயிரோட இருக்கு.
இருந்துச்சு. ஆமாம், ஒரு மீன் எப்படியும் ஒரு அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய மீன். இதுக்கு வாய் ஓப்பன் பண்ணி பார்த்தா இதுக்கு பல்லே கிடையாது.
திறக்குமா வாய?
இதுக்கு பல்லெல்லாம் இருக்காது.
இதுக்கு பல்லு இல்லை, உயிரோட இருந்துச்சு.
உயிரோட இருக்கு.
அப்படியே அதை கொண்டு போட்டுட்டு வேறு மீன் அதை பாருங்கள், இப்போ வச்சு எப்படி துடிக்கும் பாருங்கள். அதாவது செவலில் உயிரோட வந்து இதுவும் 150 ரூபான்னு தான் சொன்னார். ஆக்சுவலாக இந்த மீன் வாங்கியிருக்கலாம், நல்லா செம்ம டேஸ்ட். ஏன்னா மண்டை ஜிலேபி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது ஜிலேபியா அப்படின்வாங்க. ஆனால் ஜிலேபி தான் டேஸ்ட்டு, குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்மெல் வரும், மற்றபடி எல்லாமே மீன் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நம்ம ஸ்ரீ மசாலாவில் அந்த குழம்பு வச்சு ஜிலேபி மீன் குழம்பு வச்சுன்னா தரமாக இருக்கும். ஸ்ரீ மசாலா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். வாழை மீன். ஆனால் வாழை மீன் கொஞ்சம் பழசு தான், கொஞ்சம் இல்லை ரொம்ப பழசு தான் இந்த மீன். 200 ரூபான்னு சொன்னார் கிலோ. ஆக்சுவலாக இந்த வாழை மீன் வந்து சைடில் மேலே இருக்க இது எடுத்துகிட்டு மேலே இருக்க அந்த ஸ்டீல் மாதிரி இருக்கிறத நம்ம சொரண்டணும். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கல்லில் போட்டு தேய் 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 தேய்ன்னு தேய்ப்பாங்க. அந்த ஸ்டீல் போய் இப்போலாம் அப்படியே போயிடுச்சு பாருங்க. ஆக்சுவலாக அது பழைய மீன், ரொம்ப பழைய மீன். அந்த ஸ்டீல் போகவே போகாது, கத்தியில் போட்டு சீவுனா அப்படியே நைஸாக வரும். இங்கே பாறை பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே வந்து பாறை வந்து 400 ரூவா சொன்னார் கிலோ.
சின்ன பாறை 400, பெரிய பாறை 500ன்னு சொன்னார். மேலே இப்போ பார்க்குறது பெரிய பாறை 500 ரூபா. இது வந்து சின்ன பாறை 400 ரூபா. நல்லா தான் இருந்துச்சு மீன். பக்கத்தில் ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. நான் தூக்குனா சரியான சைஸ் சுறா பாருங்க எப்படி இருந்துச்சு பாருங்க. மிதிக்கிறாங்க. என்ன வேறு வழி பண்ணுறது, வழி இல்லை, எப்படி தான் ஏறி ஆகணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய இது வந்து தூண்டிலில் பிடிச்ச பாறைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணுறோம், பிடிக்கலான்னு ட்ரை பண்ணுறோம். கடலுக்கு போயிட்டு பார்ப்போம், நம்ம தூண்டி போட்டால் கிடைக்குமான்னு பார்ப்போம். எப்படின்னு கொஞ்சம் ஐடியா மட்டும் சொல்லுங்கள், என்னென்ன பண்ணணுன்ட்டு. ஆக்சுவலாக நான் வச்சிருக்க தூண்டி சரியான்னு தெரியல. இது பாருங்க, காரப்பொடின்னு சொன்னாங்க. ஆனால் அது சுதும்புன்றார் அவர் அண்ணன். நீங்களே கேளுங்க என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
இது காரையா குதும்பா? காரப்பொடியா?
காரப்பொடியும் சொல்லுவாங்க, சுதுமும் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. 4 வகை இருக்குது. இது பேர்
4 பேர் சொல்லுங்க.
காரப்பொடி, சுதும்பு, சுதும்பு, வெள்ளை சுதும்பு.
வெள்ளை சொல்லுங்க.
இது எப்படி தான் இருக்கும்?
ஆ ஆ ஆ
வெள்ளை கலரில் இருக்கும். இதில் இல்லை, இது எல்லாம் காமிச்சிருவோம். மீன் வரும், இப்படிதான் வரும், வெள்ளை கலரில் இருக்கும்.
ஆ
இதெல்லாம் உடம்பு வலி, மூட்டு வலிக்கெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். மிளகு மிளகு பூண்டு பூண்டு மிளகு போட்டு குழம்பு வச்சு சூப்பராக.
எல்லாம் மெலிசு இருக்குன்னா எல்லாம் அரிக்கணும். மெலிசு அடித்து எல்லாம் வேலை கிடையாது. எல்லாம் 2-3 கத்திரிக்காய் போட்டு சட்டி இருக்குமா, சட்டி மண் சட்டியில் சாப்பிட்டு நிச்சயமாக இருக்கும். வந்தோடனே நைட்டில் தயிரை ஊற்றி அதுலேருந்து 4 பச்சை மிளகா 2 வெங்காயத்தை போட்டு சைடிஸ் போல் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இப்போ கூட யூடியூப்பில் கூட இதெல்லாம் போடுறாங்களே, கையில் அந்த மண்ணு சோறு,
ஆமாம் ஆமாம், அந்த காலத்தில் சாப்பிட்ற
அந்த இடம் பேர் கூட தெரில.
அப்படியே அங்கே மூவ் பண்ணிவிட்டு வேறு கடைக்கு பார்த்தோம்.
மஞ்சள் பாறை 4 மஞ்சள் இருக்கு பார்த்தீங்களா?
மஞ்சப்பாறை எவ்வளோ பெருசு இருக்கு.
இந்த மஞ்சள் பாறை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
கை வைக்கிறேன்,
மஞ்சள் பாறை பக்கத்தில் தேங்காய் பாறை, நல்ல சைஸ் அது.
செம்ம சைஸ்.
அப்படியே ரீலு ரீலு ரீலு.
மேலே வஞ்சிரம் எடுக்க போகிறாங்க. வஞ்சிரம்லாம் சின்ன மீன் தான் இருக்குது, ரொம்ப பெருசாலாம் இல்லை. பெருசாக இருந்துச்சு. அப்புறம் வரும் வீடியோ பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ரெண்டு பாறையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. அது மஞ்சள் பாறை, இது வெள்ளை தேங்காய் பாறை.
மஞ்சள் பாறை, தேங்காய் பாறை எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் இங்கே பாருங்க. தம்பி எடுத்துட்டு பாலிமர் சேனலில் வரும், பாலிமர் சேனலில் வரும்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தாங்க பாருங்க. எல்லாம் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, நம்ம ஏதோ நியூஸ் சேனலில் வந்து ஓகே பிடிக்கிறோம்னு நினச்சிட்டாங்க. தம்பி இந்த கெட்டப்பு பேக்கு எல்லாம் கேமரா வைக்கும்போது ஏதோ நியூஸ் சேனலில் நினச்சிட்டாங்க. ஆனால் வந்து நம்ம வச்சது வந்து யூடியூப் சேனல், அவங்களுக்கு தெரியாது. யூடியூப் சேனலில் வராது, இது பாலிமரில் வரும், பாலிமரில் வரும். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் நண்டு பாருங்கள், நண்டு எப்படி கொட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இங்கே நண்டு வந்து சுமாராக தான் இருந்துச்சு, நல்லா இருக்குன்ட்டு சொல்ல முடியாது.
200, 300 400 கிலோ 300. அவங்கள தரம் பிரித்து வச்சுருந்தாங்க. ஒன்று 200 ரூபா, இவர் 250 ரூபான்றாரு. நாங்கள் போனதுக்கு 300 ரூவான்னு சொல்லி வாங்கினோம். 150 ரூபா அரை கிலோ வாங்கின நண்டு. நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்ன சொல்கிறது, பழைய செனலாக இருக்கும். லெதர் ஜாக்கெட் பாருங்கள், லெதர் ஜாக்கெட்டு ஒரு மீன் வந்து எப்படியும் ஒரு 3/4 கிலோ நிற்கும். நல்லா இருந்துச்சு லெதர் ஜாக்கெட்டு. 300 ரூவா ஒரு மீன் 300. அவங்க மீன் பீஸு வச்சு சொல்ல, கிலோவா இல்லை பீஸ் வச்சு சொல்கிறாங்க தெரியல. 300 ரூவாயா அது ஒரு மீன். எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க, சும்மா பள்ள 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 பள்ளன்னு இருக்கா. இதையும் வந்து நம்ம ஸ்ரீ மசாலாவில் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா அற்புதமாக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஜிலேபி மாதிரி இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு மீன். நம்ம இது வந்து கருப்பு கொடுவான்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது பேர் வேறு. இது உங்களுக்கு பேர் தெரிஞ்சு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கொடுவா
கேட்டாக்கா கொடுவா, எல்லாத்துக்கும் கொடுவா, என்னென்ன பேர் தெரியல, ஒரு பேர் கொடுவா வச்சிட வேண்டியது தான். ஆக்சுவலாக அது கொடுவா கிடையாது. எனக்கு பேர் தெரியல, உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எப்படி தலை மட்டும் சின்னதாக இருக்கு பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளஷ் தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது திருக்கக்குட்டி நான் தம்பி, ஆனால் திருக்கக்குட்டி கிடையாது, இதுவும் சம்படக்கா தான். எப்படி இருக்கா, அழகாக இருக்கா? இரு இரு இரு. ஆக்சுவலாக இது வந்து குழம்பு ஸ்ரீ மசாலா குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அற்புதமாக இருக்கும். இந்த குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மீன் வந்து இது வந்து எலும்பு இருக்காது, கருக்கு முறுக்குன்னு இருக்கும் அதோட எலும்பு. அது சாஃப்டாக இருக்கும் எலும்பு வந்து, இந்த குருத்து எலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். குருத்து எலும்பு மீன்ஸ் இந்த வாயை வச்சு கடிக்கலாம். இது இந்தியன் சாலமன். இது பேர் என்னென்னா கலவா, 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 கலவா மீன் தான் இந்தியன் சாலமன் சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. அங்கே மேலே இருக்குது கலர் கலராக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. குரூபரு, ரெட் குரூபர். அது ரேட்டு என்னன்னு கேட்கல நாங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. வஞ்சிரம் குரூப்பு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டம் சண்டே அன்னைக்கு. அதுவும் நாங்கள் போனது வந்து 8:30 மணிக்கு தான் போனோம். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். காலையிலலாம் இன்னும் நிறைய கூட்டம் வந்திருக்கும். டியூனா அப்படியே அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே அப்படியே செம்மையாக இருந்துச்சு. மேலே கட் பண்ணியும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணியும் வாங்கிக்கலாம், இப்படியும் வாங்கிக்கலாம், ஃபுல்லாகவும் வாங்கிக்கலாம். டியூனாவும் நண்டும் சேர்த்து சாப்பிடாதீங்க, ஏன்னா ஃபுல்லாக ரெண்டுமே கேஸு வேறு மாதிரி வயிற்று கலக்கி விட்ருவோம். நண்டு சனையை வச்சு சாப்பிடுவது வந்து எப்படி இருக்கு பாருங்கள். சுறா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு சுறா வந்து. அது வந்து கொடுவான்னு நினைக்கிறேன், அதுவும் கொடுவா தான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல என்ன பேருன்ட்டு, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். பேரெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் நல்லா நமக்கு சொல்ல முடியும் இல்லையா? தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செம சைஸ் மீன். ஆனால் எப்படியும் ஒரு மீன் வந்து 1.5 கிலோ வரும். எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு, ஒன்றும் அந்த அளவுக்குலாம் கெட்டு போகல, மீன் நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு மீன்.
ஏரி மீனையும் வச்சு விற்கிறாங்க, கடல் மீனையும் வச்சு விற்கிறாங்க. பக்கெட்டில் பணத்தை பார்த்தீங்களா? அப்படியே பணம் பக்கெட்லேயே இருக்குது, யாரும் வந்து எடுக்கவும் மாட்டாங்க. அப்படியே வந்து செலவு வந்து சேஞ்ச் கொடுத்துட்டு என்ன ரேட்டை கொடுத்துட்டு வாங்கி கொடுத்து ஈஸியாக அப்படியே இருக்கும். நீங்கள் ஜிபேனா பே ஃபோன்பே ஜிபேனாலும் பண்ணிக்கலாம், ஃபோன்பேனா பண்ணிக்கலாம். இது பாறை, குட்டி பாறை.
என்ன மீன் இது? பாறையா?
என்ன பாறை? வரிப்பாறையான்னு தெரியல. வரிப்பாறை இல்லை இது. இது என்ன பாறைன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பேர் தெரியல.
நல்லா தான் இருக்கு.
நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும். இப்படி தான் இருக்கணும். ஓகேவா? நல்லா தான் இருக்குது மீன். தரமாக இருக்கா? சும்மா பள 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 பளன்னு இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இதை வந்து ஸ்ரீ மசாலா வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அற்புதமாக இருக்கும். என்னடா ஸ்ரீ மசாலா ஸ்ரீ மசாலான்னு சொல்கிறேன், என்னங்க ஒன்றும் காமிக்க மாட்டேன்ட்டு இருக்குது. நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்கன்னா, கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்து அனுப்புவோம். ஏன்னா நான் ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஒரு வீடியோ ஆல்ரெடி இருக்குது. நாங்கள் அதில் வந்து இறால் கபாப் பண்ணியிருப்போம், அது பாருங்கள். நெத்திலி பாருங்கள், நெத்திலி குழம்பு வச்சு சாப்பிட்டா இருக்கும், சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
மீனை எடுத்து காமிக்க சொன்னான் தம்பி, எனக்கு ஒரு நல்ல ஓட்ட மீனாக வந்துருச்சு. நான் அப்புறம் நல்ல மீனாக எடுக்க சொன்னால் எப்படி இருக்கு பாருங்கள்.
ஆக்சுவலாக இந்த மீன் வந்து நம்ம வறுத்தா நல்லா இருக்குமா தெரியல, குழம்புல போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
இந்த நெத்திலி வந்து ஆக்சுவலாக குழம்பு வச்சோம் உடஞ்சி போகிறது,
ஆனால் உடஞ்சிரும் மீன். நெத்திலி குழம்பு வறுத்தா நல்லா இருக்கும்.
உடஞ்சிருது. வறுத்தாலும் உடையுது. அது எப்படி உடையாம தெரியல, உடையாமல் பண்ணணுமோ தெரியல. என்ன மசாலா போட்டாலும் உடஞ்சிருது. பெரிய மீன். டியூப் கனவா இது? டியூப் கனவா, முட்டை கனவா, ஓட்டு கனவா, குட்டை கனவா, நெட்டை கனவா, என்னென்ன கனவாவும் இருக்குது. பேய் கனவா, எல்லா கனவாவும் இருக்குது. சாப்பிட்டு இருந்தால் சொல்லுங்கள், என்ன கனவா நல்லா இருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் மீன், சும்மா பல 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 பலன்னு இருக்கா. இது வந்து பாம்ஃப்ரெட், பிளாக் பாம்ஃப்ரெட், வவ்வாலா பிளாக் பாம்ஃப்ரெட், பிளாக் பாம்ஃப்ரெட்டு தான் அது. இப்படி ஆனால் இதோட ரேட் அதிகம். அவர் ரேட்டு கம்மியாக தான் சொன்னார். எவ்வளோன்னா 400 சொன்னார்னு நினைக்கிறேன். கிலோ 400 ரூவா. செம்மையாக இருக்கும் குழம்பு, சூப்பராக அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், தரமாக இருக்கும் மீன்.
வவ்வாலா பாம்ப்ளெட், ஒயிட் பாம்ப்ளெட் சின்னது.
ஆக்சுவலாக அது பாம்ஃப்ரெட்டாக வவ்வாலா நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது வவ்வால், கருப்பு வவ்வால்.
இதுதான், இது கருப்பு வவ்வால், இது ஒரு பாம்ஃப்ரெட்டு, இது ஒரு விதமான பாம்ஃப்ரெட்டு. எப்படி இருக்கு பாருங்கள், சின்னது. இந்த மீன் வந்து
150 கிலோ, 150 ரூபாய்.
150 ரூபா சொன்னார் ஒரு கிலோ. இது வந்து 150 ரூபான்னு சொன்னார். இது எப்படியும் மொத்தமாக குழம்புல போட்டோன்னா அப்படியே ஒரு குறைஞ்சி போயிடும்.
இதுதான் சுதும்பு. சுதும்பு சொன்னார் அவரு.
இது சுதும்பு பாருங்கள், இதுதான் சுதும்பு. அவங்க முதல்ல பார்த்தீங்களா காரப்பொடி சுதும்பு அதுன்னு சொன்னார்ல, ஆக்சுவலாக அது காரப்பொடி சுதும்பு, வெள்ளை சுதும்பு நிறைய இருக்குது.
இது வந்து
இது என்ன மீனுன்னு தெரியல, உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது வந்து பொருவா அப்படின்னு நினைக்கிறேன்.
இது ஒரு வகை. இது முடங்க மீன் நினைக்கிறேன்.
பொருவா பொடி. எங்கள் பாட்டி வந்து பொருவா குழம்பு தான் வைக்கும். செம்மையாக இருக்கும் குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தரமாக இருக்கும். உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். விரால் பாருங்கள், இது செத்து போன விரால், லைவாக இல்லை. இதை வந்து 150 ரூபாய்க்கு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருக்கும். எப்படி அவங்க கண்ணு எல்லோ விஷ் ஆயிடுச்சு பாருங்கள். 230 ரூபான்னாரு ஒரு கிலோ. ஆனால் 230 ரூபாய்க்கு வாங்குற அளவுக்கு மீன் பாருங்க. நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீன் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சுமாராக தான் இருக்குது. ஆனால் இறந்துச்சு. விரால்லாம் வந்து உயிரோடு தான் இருந்தால் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கன்னடி காரை, இது கன்னடி காரை சூப்பராக இருக்குது பாருங்கள், கன்னடி காரை பொடி. அப்புறம் அப்படியே போனோம். எப்படி இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு கடைக்கு போகணும் பாருங்கள். இது வஞ்சிரம் வந்து கட் பண்ணி விற்றாங்க. தம்பி ஒரு மொக்கம் வாங்கினார். இது தலையை வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு தலை ஒரு கிலோ வந்து 150 ரூபான்னு சொன்னாங்க. ஒரு பவுலு, ஒரு பவுல் 150 ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்காங்க. அது எவ்வளோன்னு தெரியல. ஒரு கிலோ 1000 ரூபான்னு சொன்னார். தம்பி வந்து ஒரு ஸ்லைஸ் எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி பேசிட்டாரு. என்ன சொல்ல நீங்களே கேளுங்க.
சைஸை மட்டும் காமிக்கலாம், அதை காமிங்க.
வேலைங்கிறாங்க, ஃப்ரீயாக வந்து எடு, ஃப்ரீயாக வந்து எடுன்னு சொல்லி இதை வாங்கிட்டேன் பார்த்தீங்களா. இதுதான் வந்து நாங்கள் வாங்கின வவ்வால். தம்பி இதோட பல்ல எடுறான்னா பல்ல எடுக்காமல் விட்டு விட்டான். 5 கிலோ அந்த மீன் 750 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினேன். ஆனால் இதுக்கும் பல்லு பெருசாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் இந்த மீனை எப்படி வெட்டுறோன்றதை பாருங்கள், காமிக்கிறோம். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு அக்கா செம்ம ஸ்பீடாக வெட்டுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு வெட்டுவாங்க. அந்த வீடியோ நல்லாயிருக்கும் பாருங்கள். கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நம்ம சேனல் வந்து ஒரு 3000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கு. ஆயிடுச்சு, ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு 3000 சப்ஸ்கிரைபர். உங்களை நம்பி தான் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டினியூவாக பாருங்கள்.
அம்மே.
லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும், நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனா பொய் சொன்னாலும் பொய்லாம் சொல்ல மாட்டோம், உண்மையை தான் சொல்கிறோம். தப்புனாக்கா சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். Thank you friends. கண்டினியூவாக அடுத்த வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும்.
மீனை தூக்குங்க.
@bfc360க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.